சூப்பரான யானை, க்ளீனான யானை. 60 ரூபா இது. பொட்டேட்டோ ரோல். பாட்டிக்கிட்ட பேசியாச்சு, ஆர்டர் கன்ஃபார்ம். மசாலாலாம் இருக்கு பாருங்க. மசாலா பூரி, நான். இது ஜப்பான் பூங்கா. ஓடாது.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. Welcome to Tamil oorvalam. போன வீடியோவில் ஊட்டிக்கு வந்து ரூமில் ஸ்டே பண்ணதோட முடிச்சிருப்பேன். அந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் இது. போன வீடியோவை பார்க்கலாம், போய் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு சுலபமாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. என்னங்க வாழ்க்கையில் போரா? ட்ராவல் பண்ணுங்க மோரா, வாழ்க்கையே மாறிடும் ஜோரா. வாங்க நம்ம ஊட்டியை ஒரு அதகலம் பண்ணுவோம். குட் மார்னிங் மக்களே. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸாக அரசு ரோஜா தோட்டம், அதாவது ரோஸ் கார்டனுக்கு வந்திருக்கோம். நம்ம போகிறதுக்கு முன்னாடி, உள்ள நுழையறதுக்கு முன்னாடி பயங்கரமாக குளிராக இருக்குது. காதை மறைக்கிறதுக்காவது ஏதாவது ஒன்று இது வாங்கலாம் அப்படின்னு வந்திருக்கோங்க. இங்கே சில கடைகள்லாம் இருக்குது.
அரசு பூங்காவுக்கு அணிவகுப்பு இந்த சொர்க்கம் வாங்க வந்திருக்கோம் கடையில்.
இதில் ஏதாவது நமக்கு தேருமான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், சின்ன காம்ப்ளெக்ஸு, அதுக்குள்ளே எவ்வளோ கடை இருக்குது பாருங்கள். ஆள் ஆளுக்கு நுழைவாயில ஒரு ஸ்வீட், பேக்கரி ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க.
சாப்பிட்டு.
அந்த டிஸ்பிளேல பாருங்கள், லைட்டு போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி.
சாக்லேட்.
இந்த கிளைமேட்டுக்கு நல்லாவே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஆனால் எல்லா கடையிலும் வச்சுருக்காங்க பாருங்கள். அவ்வளோ ஓட்டம் ஓடுதா ஸ்வீட்டு, இந்த பேக்கரி ஐட்டம்லாம் தெரில. ஒவ்வொரு கடைக்கும் வச்சுருக்காங்க பாருங்கள், விதவிதமாக கலர் கலராக வச்சுருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஸ்வீட்லாம் சாப்பிட்ருக்கீங்களா?
இது சொர்க்கம்.
அப்படி உங்களுக்கு அனுபவம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இந்த கடையில இருக்குது. உள்ள ஊறுபட்ட பொருள் இருக்குது, எல்லாம் டாய்ஸ் பொம்மைங்க. சரி வாங்க உள்ளே போகலாம். உள்ளே வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கியூ நிற்குதுன்னு உள்ள. சரி பார்ப்போம், கும்பலாக தான் இருக்குமான்னு தெரில.
யாரையுமே காணோம். யாரும் இல்லாதது எவ்வளோ இது. இது பாருங்க ஸ்லோப்புங்க.
சூப்பராக இருக்குது பாருங்க.
இந்த ரோஸ் கார்டனே ஒரு ஸ்லோப்பில் தான் வச்சுருக்காங்க.
இதுதான் வந்து ஓவர் வியூ.
நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க இரிகேஷனுக்காக. பாருங்க, அப்படியே மேலேருந்து தண்ணி ஊற்றிங்கன்னா அப்படியே சரிவலாக அப்படியே ஃபுல் தோட்டத்துக்கும் பாஞ்சிரும்.
மேலே
அந்த மாரி தான் வச்சுருக்காங்க.
ஃபோட்டோஸ் அப்படியே உள்ள போகலாம்.
கிளைமேட் சுமாராக தான் இருக்குது. அதாவது அது கூலிங் அதிகமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, ரோஸ் கார்டன் தான் பேர், ஆனால் ரோஸே இல்லையே.
ஜில்லுன்னு இருக்குது ஓவராக.
என்னங்க உள்ள சப்பான சீசனுக்கு வந்துட்டோமோ? அங்கங்கே ஃபோட்டோகிராஃபர் தான் நிறைய இருக்காங்க.
லட்சணமாக
பாருங்க, ஒத்த ரோசா.
இதான் ரோஸ் கார்டன். அது ஒரு லட்சணம் தான்.
இந்த ஒத்த ரோசாவை பார்த்துட்டு போக வேண்டியது தான். என்ன பண்ணுறது?
அங்கே பரவாயில்ல.
பட்டர்ஃப்ளை மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் புல்வெளியெல்லாம் நல்லாவே இருக்குது. அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த ஒத்த ரோசா தான் நம்ம கண்ணில் படுது.
வியூ பாயிண்ட்ஸு
இது ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. இங்கே நின்னா அப்படியே லெஃப்ட்டு ரைட்டு பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு புல்வெளி.
ஒரு
வழுக்கி விட்டிங்கன்னா ஸ்கேட்டிங் பண்ணி கீழே போய் நின்றுக்கலாம்.
ஃப்ளவர்ஸ் தான் காணோம் ரோஸ் கார்டன்.
முன்ன இருந்ததை விட நிறைய பில்டிங் இருக்குது பாருங்க.
இப்போ பாரு மரத்தெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. பாசி பிடிச்சி போய் இருக்குன்னு மரம்லாம். எப்போ வந்தாச்சு. ரோஸ் தான் காணோம். ரோஸ் கார்டன்ல பயங்கர குளிர். சரி வாங்க அப்படியே போகலாம்.
இந்த ரோஸ் கார்டனுக்கு முன்னாடியே நிறைய பேர் இருந்திருக்குங்க. ஜெயலலிதா ரோஸ் தோட்டம்னு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி சென்டினரி ரோஸ் கார்டன் வந்திருக்கு. செஞ்சுரி ரோஸ் கார்டன் இருக்கு. இது மாதிரி பல பேர் கொண்டு கூப்பிட்டுருக்காங்க இந்த ரோஸ் கார்டனை.
சிட்டிங் ஏரியா அது. உட்காரலாமா? உட்காருவோம்.
இந்த இடத்தோட பேர் விஜயநகரமா. இது வந்து 2600 மீட்டர் ஹைட்டில் இருக்கு கடல் மட்டத்துல இருந்து இந்த இடம்.
அங்கே நம்ம மேலே இருந்தோம், இப்போ அப்படி கீழே வந்துட்டோம்.
இந்த ரோஸ் கார்டன் வந்து 4 ஹெக்டேர் பரப்பளவுங்க. 95ல தான் தந்திருக்காங்க இந்த ரோஸ் கார்டனை.
பரவாயில்ல, ஃப்ளவர்ஸ்லாம் நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இதுவும் நல்லா இருக்குது. இதெல்லாம் மாடி போச்சு. இது குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் சூப்பராக இருக்குது. குட்டி குட்டியாக இருக்கு. இறங்கி போகக்கூடாது, இல்லாட்டி போயிடலாம். இந்த இடம் தான் பிடிச்ச இடம். எப்படி இருக்கு பாருங்க. உட்கார்றது அட்டகாசமாக இருக்கு இந்த இடம். I love.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இல்லை, எல்லாம் வாடி போச்சு.
இந்த ரோஸ் கார்டன் வந்து ஆசியாவிலே, தெற்காசியாவிலே சிறந்த ரோஸ் கார்டனாக இது. அந்த ஒரு விருது வாங்கியிருக்கு ஜப்பான் மூலமாக ஒசாகா நகரில்.
எவ்வளோங்க இது ஒன்று? இதா?
ஓ
சரி. இல்லை இல்லை, இது
அவ்வளோ பெரிய ஃபோட்டோவே 200 ரூவா தாங்க. பரவாயில்ல, சீப்பாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டா
இந்த இடம் ஒரு நந்தவனம் மாதிரி இந்த இடத்துக்கு இன்னும் புதர் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே சைக்கிளிங் பண்ணுறாங்க.
ஃபிஷ் டேங்கை பார்க்க எவ்வளோ குழந்தைங்களும் புதுக்குளமாக இருக்குது. டேய் போவாதீங்கடா, நொந்து போயிடுவீங்க, செத்த மீன் தான் இருக்குது.
எங்கே எவ்வளோ மிதிச்சாலும் சைக்கிள் போகாது.
பராமரிப்பு பணிகள்லாம் நடக்குது. இப்போ சீசன் இல்லாதால இந்த வேலையெல்லாம் சூப்பராக நடந்துகிட்ருக்கு. தேடு மகனே தேடு, எங்கே தேடினாலும் நான் கிடைக்க மாட்டேன். படிக்க ரோஸ்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிடலாம்.
நகரமயமாதல்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு ஊட்டி விதிவிலக்கல்ல. எவ்வளோ பில்டிங் இருக்குது பாருங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாகவே இருக்குங்க. அப்படியே மேகம் இறங்குது, மழை வர மாதிரி இருக்கு பாருங்க, இருட்டிட்டு வருது.
வானம் எனக்கொரு போதி மரம், நாடும் எனக்கது சேதி தரும்.
ஒரு செல்ஃபி எடுத்துட்டு கிளம்பலாம்.
பிடிச்சாச்சு, கிளம்பிடுவோம். கிளம்புறோம்.
இந்த கார்டனை முடிச்சுட்டு சுமாராக ஒரு 15 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா ஸ்ட்ராபெரி தோட்டம்னு ஒன்று வருதுங்க. நம்ம ஃப்ரெண்டு சொன்னார், அவசியம் போய் பாருங்கள், ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குன்னு. அதனால் வண்டியை அங்கே விட்டாச்சு. சரி வாங்க ஸ்ட்ராபெரி தோட்டத்தை பார்க்கலாம்.
இதாங்க ஸ்ட்ராபெரி தோட்டம். நம்ம நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ சுலபமாக அந்த ஸ்ட்ராபெரி வளர்த்துற முடியாது. பெரிய பெரிய சாக்கு போட்டு அது உள்ள மண்ணை கொட்டி அதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க.
போட்டோ எடுக்கணுங்களா? நம்ம வந்திருக்கிறது ஸ்ட்ராபெரி தோட்டம், ஊட்டி. இங்க ஒரு பியூட்டி.
இருங்க, ஸ்ட்ராபெரியை காமிக்கிறேன். இதுதாங்க, தெரியுதுங்களா? இது வர வைக்கிறது அவ்வளோ பாடுபடுறாங்க இங்கே. ஒரே டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணாதாங்க இந்த ஸ்ட்ராபெரி நல்லா அருமையாக வரும். அதுக்காக எவ்வளோ ஏற்பாடு பண்ணி மெனக்கெட்டு செய்கிறாங்க பாருங்கள். செம்மண் அதுக்குன்னு ஸ்பெஷல் செம்மண் எங்கேருந்தோ வர வச்சுருக்காங்க. சுற்றிலும் அந்த கூடாரம் மாதிரி அமைச்சு அந்த ஒரே சீதோஷ நிலையை ஏற்படுத்துகிறாங்க.
சரி வாங்க, சுற்றியாச்சு. ஒரு இந்த ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்கு நன்றி சொல்லுவோம். இந்த மாதிரி வளர்க்குற விவசாயிகளுக்கு ஒரு நன்றி சொல்லுவோம். கிளம்புவோம். நாம் வந்திருக்கிற இடம் வெயிட்டான இடம். இப்போ நம்ம ஊட்டி நடுவில் இருக்கிற லால் பாக்கு தான் வந்திருக்கோம். போர்டெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க வெயிட்டாக, எல்லா டீட்டெயில்ஸும். அதுதாங்க என்ட்ரன்ஸ். அது இது காருக்கு போராடணுங்க பார்க்கிங்க்கு. அது வெயிட்டிங்கில் நிற்கணும் போல இருக்குது. அது தூரத்தில் விட்டாச்சு.
Ticket counter timings. இப்போ உள்ளே வந்தாச்சு. Botanical garden. அரசு தாவரவியல் பூங்கா. இதுதான் அடையாளமே. ரொம்ப வருஷமாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனியாக இருக்கு பாருங்க. இங்கே தான் மலர் கண்காட்சி நடக்கும் அந்த இடம் அது. பசேல்னு இருக்கு. பசி படுங்க எப்படி இருக்கு பாருங்க. என்ன பூ? நாகலிங்க பூ அது. கடைக்கு இப்படிதான் போகணும். சேல்ஸ் செடிலாம்.
இந்த ஸ்நாக்ஸ் கடைக்கு வந்துட்டோம். குளிருக்கு என்ன ஆகுதோ இல்லையோ, பசி ஓவராக இருக்குது.
காஃபி பாருங்க, அப்படியே காஃபி கொட்டையிலேருந்து எடுக்கிறாங்க. டேஸ்ட்டாக இருந்தது. காஃபி குடிச்சாச்சு, போட்டாச்சு.
இங்கே பாருங்க ஒரு பியூட்டியை, நமக்காக வெயிட்டிங்.
களவாடி பயலே, சீக்கிரம் போடுறா ஏதாவது, நான் 6 இடத்துக்கு போகணும்டா. பார்க்கறான் பாரு பார்வை, என்ன லுக்கு. ஏய் கிட்ட வராதடா லுல்லு பயலே. இவனுங்க மட்டும் பிளேட் பிளேட்டாக காலி பண்ணுறானுக்கு, நமக்கு எதுவும் கொடுக்க மாட்டேன்றானுங்களே.
இந்த வாத்து பாவம் அலைஞ்சிட்டு இருக்கு. அதுக்காக ஏதாவது போடுவோன்னு ஒரு சாண்ட்விட்சு ஆர்டர் பண்ணோம். வாத்துக்கு போகிற சாக்கில் நம்மளும் வயிற்றுலையும் கொஞ்சம் போட்டுட்டோம். அதனால் வாத்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்கு சாண்ட்விச்.
ஏய் போட்டு தொலையாண்டா கம்நாட்டி, சீக்கிரம் போகணும்டா, எவ்வளோ நேரம் வெயிட்டிங். ஏய் தூரமாக போடாதடா, கிட்ட போடுறா, வயசான காலத்தில் லைய விட்றானே கபோதி. குட்டி குட்டியாக போடுறதா எப்படா சாப்பிட்றது, எப்படா வயிறு பொறுத்து, அதுவும் தூரமாக போட்டு தொலைக்கிறான் பாரு.
கருப்பா பிறந்தது ஏன் தப்பா, எனக்கு எதுவும் போட மாட்டேன்றீங்களே.
நான் வெளிநடப்பு செய்கிறேன். மம்மி மம்மி, இந்த பாடி சூட என்ன ஃபாலோ பண்றான், ஃபாலோ பண்ணாதடா டேய், இவன் நல்லி எலும்பை நசுக்குனதை ஆக்கிட்டு வரும்.
வயிறு ஃபுல்லாயிடுச்சு போலது, நம்மளை விட்டுட்டு ஓடுது. நம்ம போவோம் வாங்க.
குறிஞ்சி மலர்னு சொல்லிட்டு இதுவாக இருக்குமோ, அதே கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த பெல் பட்டனை தட்டிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ நிறையா வரும், பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
இது ஒயிட் ரோஸ் அது.
ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையா பாட்காஸ்ட்டு பிளேலிஸ்ட்லாம் இருக்குது, அதையும் பாருங்கள். நிறைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். இந்த பூங்காவை பற்றி சுருக்கமாக பார்க்கலாங்களா? இந்த பூங்கா தமிழ்நாடு அரசு தோட்டக்கலை வளர்ச்சி முகமையால் பராமரிக்கப்படுதுங்க. இங்கே வருஷத்துக்கு 140 சென்டிமீட்டர் மழை பெய்யுமாங்க. வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 28 டிகிரி தான் அதிகம். குறைந்தபட்சம் 0 டிகிரி வரைக்கும் வந்திருக்குங்க.
சூப்பரான யானை, க்ளீனான யானை. பார்த்தா அங்கே ஒரு வியூ பாயிண்ட். இத்தாலியன், அது இத்தாலியன் கார்டனா.
இந்த இடத்த பார்த்துக்கோங்க. இது இத்தாலியன் பூங்காவுக்கு நடுவில் இருக்கும். இந்த இத்தாலியன் பூங்காவை யார் உருவாக்குறாங்க தெரியுங்களா? சில இத்தாலியன் கைதி இருக்காங்கல்ல, அவங்க இராணுவத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கும்போது இந்த பூங்கா உருவாக்கியிருக்காங்க. அதனால தான் அந்த பேரில் இத்தாலியன் கார்டன் வச்சுட்டாங்க. ஒரு சிறை கைதிகளை வச்சு இவ்வளோ சிறப்பான ஒரு பூங்கா உருவாக்க முடியும் நிரூபிச்சிருந்தாங்க.
Ice in my veins, I've been driving this train. Years in this lane, there's no stopping this flame. 'Cause I came to the game and I changed it to play how I like, rearranged it to my own domain. Yeah, I got what it takes, made lots of mistakes, taking shots, skipping breaks, feeling lost, feeling great, popping.
உன் பேர் என்ன?
அவங்க அம்மா அப்பா பின்னாடி இருக்காங்க.
இந்த பூங்கா 1847 ஆரம்பிச்சிருக்காங்க. 22 ஹெக்டேர் பரப்புங்க இது. இதுக்கிட்ட தான் தொட்டபெட்டாலாம் இருக்கு. அது 2623 மீட்டர். ஆனால் இந்த பூங்கா வந்து 2250லேருந்து ஒரு 2500க்குள்ளே இருக்கும். Wow, flower super.
Flower ஃப்ளவரை தாங்குகிறது.
கவிதை. இந்த பூங்காவை பற்றி இன்னும் கொஞ்சம் விவரம் பார்க்கலாமா விரிவா? இது 1848 அரசு தோட்டக்கலை மூலமாக ஆரம்பிச்சிருக்காங்கல்ல. கட்டடக்கலை வல்லுநர் பேர் கிரஹாம் மக்கில்வோர் அப்படின்னு பேருங்க. அவரால் தான் 1848 ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி 1840லயே இதற்கான விதையை திவிதேவ் என்பதை போட்டிருக்காருங்க. அதாவது எதுக்குன்னா ஐரோப்பிய மக்களுக்காக 3 ரூபாய், அதாவது 3 ரூபா மாதம் வாங்கிட்டு மாதம் முழுக்க காய்கறி கொடுக்கறது. அப்போது ஐரோப்பியர்கள்லாம் முடிவு செஞ்சு இந்த மாதிரி ஐரோப்பிய பண்ணியிருக்காங்க. அப்போ கணிசமான காய்கறிகள்லாம் இங்கே உற்பத்தி செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது படையை சேர்ந்த மெலிக்னிக்ஸ் என்பவர் தாங்க இதை நிர்வாகம் பண்ணியிருக்காரு. கொஞ்ச நாள் காய்கறிலாம் இலவசமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அது நடைமுறைப்படுத்த முடியல. அதனால 1847 பல வருடம் நிதி வாங்கியிருக்காங்க. அப்போ தோட்டக்கலை என்பது கொஞ்சம் அரிதாகவே இருந்தது, யாருக்கும் தெரியல அதை பற்றி. அதனால இது அந்த கன்றுகள் பக்கத்து காட்டில் விளையுங்கிற மாதிரி கிடச்சிது. அதை வச்சு இந்த ஒரே இடத்துல விதைகள்லாம் போட்டு இந்த காய்கறிலாம் வளர்த்து கொடுக்குற மாதிரி திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி உருவானது தாங்க அந்த பொட்டானிக்கல் கார்டன். இப்போ எப்படி வளர்ந்து நிற்குது பாருங்க. அந்த பில்டிங் தான் ஆங்கிலேயர் ஸ்டைலுங்க. அந்த ரெட் கலர் வர மாதிரி இங்கே நிறைய பில்டிங் இருக்குங்க. பழங்காலத்து கட்டடம்லாம் இதே கலர் பெயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? எந்த கலர் பில்டிங்? அந்த பில்டிங் தான் பாருங்க. அங்கங்கே இந்த இடம் கொஞ்சம் பசுமை கம்மியாக தான் இருக்கு. காதில் போட்டுட்டேன், செம குளிர். இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. இது ஒரிஜினல் உட்டா இல்லை பிளாஸ்டிக்கானே தெரியல. நிறையா இருக்கு பாருங்க.
சரி வாங்க அந்த இது போவோம். இந்த கிரவுண்டு தெரியுதா? இங்கெல்லாம் சூப்பர். நோ என்ட்ரி போட்டாங்க, உள்ளே போக முடியாது. அங்கே வர ஆளுங்க இருக்காங்க. அதனால க்ளீனாக க்ரீனிஷாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாருங்க, எல்லாம் நடந்து நடந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே போனால் எக்ஸிட், எக்ஸிட் கிட்ட வந்துட்டோம். உள்ளே கடை வச்சிருக்காங்க, சென்ட்டுலாம் இருக்குது. அதான் சிம்பிள். அப்படியே வந்துன்னா அப்படியே வெளியே போயிடலாம். அதுதான் வெளியே எக்ஸிட் தெரியுதுங்களா? அதுதான் எக்ஸிட். இது பாரம்பரிய கட்டிடமா. இந்த இடத்துல சின்ன சின்னதாக சுட்டி வச்சிருக்காங்க அழகா.
இந்த புல்வெளிக்கு இந்த பேரிங்க தாங்க அழகு.
இது ஜப்பான் பூங்கா.
ஜப்பானுக்கும் இதுக்கும் சம்மதம் இருக்கிற மாதிரி தெரியலையே.
இது தாமரை குளமா, சூப்பராக இருக்கு பாருங்க. ஓடாத சைக்கிள், மீன். இதோட கண்டினியூஷன் தான் இது.
ரிட்டன் இடுறா கைப்புள்ள, கிளம்புவோம்.
எப்படின்னா வாஷ்ரூம் போகிற வழி. இங்கேயும் நல்லா அந்த சன்ஃப்ளவர்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க.
இந்த கோழி கொண்ட பூ சூப்பர்.
இங்கே தான் பூக்கள் சூப்பராக தெரிக்குது.
நல்லா தொண்டை கட்டிக்கிச்சு, அதனால இழுத்து இழுத்து பேச வேண்டியதாக இருக்கு.
ஒரு சின்ன குளம், செடி பூங்கா, ஜாலியாக கார்டன். இது எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல.
கடைசியா சூப்பரான அல்லிக்குளம் நல்லா இருக்கு இந்த இடம்.
நல்லா கவனிச்சிருக்கீங்களா? இந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் தூரம் நடந்தாவே மூச்சு ஓவராக வாங்குதுங்க. அப்படியே நான் மூச்சு சத்தம் நமக்கே கேட்குது பார்த்தீங்களா? அதனாலே என்னமோ தொண்டையும் ஓவராக கட்டிக்கிச்சு, கர்ற கர்றன்னு இழுக்குது. இங்கே பாருங்க, இப்போ தான் வயிறிட்டு இருக்காங்க. கீழே பத்தலன்னு தொட்டியில் வேறு வச்சுருக்காங்கப்பா.
சூப்பரான ஃப்ளவர்ஸ் அட்டகாசமாக இருக்கு பாருங்க, கலர் கலராக சூப்பராக இருக்கு பாருங்க.
தண்ணி கொஞ்சம் கலங்கலாக இருந்தாலும் பார்க்க அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நடு நடுவில் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், இந்த இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம எக்ஸிட் கிட்ட வந்துட்டோங்க. Bye bye botanical garden. மீண்டும் ஒரு வாரி சந்திப்போம்.
எக்ஸைட் கேட்டு தான் இந்த 60 ரூபா இது பொட்டேட்டோ ரோல். பாட்டிக்கிட்ட பேசியாச்சு, ஆர்டர் கன்ஃபார்ம். மசாலாலாம் இருக்கு பாரு, மசாலா பூரி, நான் மசாலா பூரி ஆர்டர் பண்ணிருக்கோம். காய்கறி போடுறாங்க, மிக்ஸ் பண்ணி மிளகாத்தூள், லெமன், இது ஆயில். அடிக்கிற காற்றுல பொடிலாம் பறந்துடும் போல இது.
ஆமாங்க, ரொம்ப காத்து. மழை இல்லைன்னா கூட ஐயோ, இந்த ஒரு மாசம் ஆடி முடிகிற வரைக்கும்.
இல்லை இப்போ எப்பவுமே இப்படிதான் இருக்குமா, இல்லை இப்போ தான் இருக்கா? ஆடி முடிய வரைக்கும் இப்படிதான் இருக்கும் போல. குளிரும் காற்று சேர்ந்து பயங்கரமா இருக்கு.
கடைசியாக பாட்டிக்கிட்ட வாங்கியாச்சு 60 ரூபா. சூப்பராக சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். ஊட்டிக்கு வந்தீங்கன்னா இந்த மிஸ் பண்ணக்கூடாத இடத்துல இதுவும் ஒன்றுங்க.
இதெல்லாம் பாருங்க.
ஊட்டிக்கு நடுவில் தான் இருக்குது. எல்லா திங்ஸும் கிடைக்குது. இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான கேரட்டு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரெஷ்ஷான பூவெல்லாம் இருக்குது பாருங்கள்.
இது என்னதுங்க அது? பூவா?
பூவுன்னு நமக்கு தெரியாதா?
இந்த சாமந்தின்னு அதுவா? சாமந்தி.
அப்படியே இருக்கும்.
ஆ, வாடாமல்லி தானே?
நம்ம ஒரு வாட்டி வாங்கினோமே.
கேக்டஸ் தான் பேர் சொல்லுவாங்க. அது விற்பனைக்கு.
இந்த பொட்டானிக் கார்டன் எதிர்க்கே இந்த லேடிஸ் காஃபின்னு ஒரு கடைக்கு வந்திருக்குங்க.
இது என்னது பேரு?
இது சாக்லேட் ப்ரௌனி, இது ஹாட் சாக்லேட்.
Hot chocolate.
ஒன்றும் இல்லை, வயிற்றுல கொஞ்சம் இடம் இருந்தது, அதுக்காக அந்த கடைக்கு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, என்ன விதவிதமான இருக்கு ஐட்டம்னு. எல்லாம் ஆனால் காஸ்ட்லி தான், அது வேற விஷயம். நீங்கள் ஃபுட்டு பிரியராக இருந்தால் அந்த மாதிரி ஃபுட்டை விடவே மாட்டீங்க இந்த கடையை. விதவிதமாக டேஸ்ட்டில் விதவிதமாக லுக்கில் சூப்பராக வச்சுருக்காங்க. ஹைஜீனிக்காகவும் இருக்குது, ரேட்டும் அதிகமாகவும் இருக்குது, வைபாகவும் இருக்குது, கும்பலாகவும் இருக்குது. பேக்கரி ஐட்டம் நல்ல பேர் போன கடை போலது இது. ஏதாவது விதவிதமாக பேக்கரி ஐட்டம் வச்சுருக்காங்க பாருங்க. கிரீம் பண்ணு அது இதுன்னு ஊர்பட்ட பண்ணு வச்சுருக்காங்க. கேக்கு விதவிதமாக வச்சுருக்காங்க. பாப்கார்ன் மாதிரி இது மாதிரி பாப்கார்ன் வச்சுருக்காங்க. போர்டு போட்டு அசத்துறாங்களே. பாக்கெட் ஐட்டம் நிறையாவே இருக்குது. சாக்லேட் தான் விதவிதமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கேக் பாருங்க எப்படி இருக்குது விதவிதமானு. சாண்ட்விட்சு, மேடிஸ், சூப்பர் சூப்பர்ப்பா. எங்கேயோ போயிட்டீங்க நீங்கள். இந்த மாதிரி தான் வைப்பு நம்ம ஊருக்கும் தேவை. இதெல்லாம் பாக்கெட் ஐட்டம், மயனீஸ் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. சாக்லேட்லேயே விதவிதமான ஒரு ஃப்ளவர்ஸ்லாம்.
இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஓவராக தான் இருக்குது. இவ்வளோ ஃபுட்டு சாப்பிட்டா என்ன ஆகுறது? நம்ம ரூமுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Good night. காலையில் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.